Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு டேஸ்டியான snacks recipe தான் செய்ய போகிறோம். அதுக்கு மரவள்ளி கிழங்குல உள்ள தோலெல்லாம் சீவிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை காய் சீவுறதில் வச்சு சீவிக்கலாம். காய் சீவுறதில் பெரிய ஓட்டை உள்ள பக்கமாக வச்சு சீவி எடுத்துக்கலாம். எல்லா கிழங்கையும் நம்ம சீவி எடுத்தாச்சு. நல்லா பூ போல் சீவியாச்சு. இப்போ இது ஒரு குழியான பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது கூட அரிசி மாவு சேர்த்துக்க போகிறேன். அரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கிழங்குல தண்ணி இருக்கும், அதனால அரிசி மாவு நல்லா சேர்த்து கலந்துக்கலாம். மொத்தமாக இந்த கிழங்குக்கு ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் இட்லி தட்டை வச்சுட்டு அதில் ஒரு வாழலையை வச்சு கால் மூடி அளவுக்கு தேங்காவை துருவி ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அது மேலே நம்ம கலந்து வச்சுருக்க கிழங்கையும் சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே இன்னொரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு வாழை இலையை போட்டு மூடிடலாம். மூடிட்டு மூடியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுடலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா வெந்திருக்கு. வாழை இலையை போட்டு வேக வச்சதுனால நல்லா மணமாகவும் இருக்குது. இப்போ இது கூட நாட்டு சக்கரை சேர்த்துக்க போகிறேன். ஒயிட் சுகரும் சேர்த்துக்கலாம், ஆனால் நான் நாட்டு சக்கரை சேர்த்து கலந்துக்க போகிறேன். ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நாட்டு சக்கரை சேர்த்து கலந்த பிறகு சாப்பிடும்போது அது மேலே இன்னும் கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.